கனேடிய பிரஜை ஒருவரினால் இணையதளம் ஊடாக விற்பனை செய்யப்பட்ட நச்சுப் பொருட்களின் மூலம் இதுவரை 129 பேர் உயிரிழந்துள்ளார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. நியூசிலாந்தில் இடம்பெற்ற 4 தற்கொலை சம்பவங்களுடன் குறித்த கனேடியருக்கு தொடர்பு இருப்பதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. கனடாவின் மிசிசாகா பகுதியினைச் சேர்ந்த கெனத் லோவ் என்ற நபர் உலகின் பல்வேறு பகுதிகளுக்கும் நச்சுப் பொருட்களை அனுப்பி தற்கொலை செய்து கொள்ள உதவியதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் நியூசிலாந்தில் 4 பேர் குறித்த நபரிடம் உதவி பெற்றுக்கொண்டு தற்கொலை செய்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நபர் தற்கொலை செய்வதற்கு தேவையான நச்சுப் பொருட்களை வழங்கியதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதன்படி கெனத்திடம் நச்சுப் பொருட்களை கொள்வனவு செய்து உலக அளவில் உயிரிழந்தவர்களின் மொத்த எண்ணிக்கை 129ஆக அதிகரித்துள்ளது. நியூசிலாந்தில் உயிரிழந்தவர்களில் 18 வயது சிறுமியொருவரும் உள்ளடங்குகின்றார். இணைய வழியில் தொடர்பு கொண்டு இவ்வாறு நச்சுப் பொருட்களை விற்பனை செய்ததாக தெரிவிக்கப்படுகிறது. கனடாவில் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள கெனத் என்பவர் இவ்வாறு பலரை தற்கொலை செய்து கொள்ள தூண்டியதாகவும் நேரடியாக கொலை செய்வதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த நபருக்கு எதிராக கனடாவில் 14 நேரடி கொலை குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.